வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா அதிரடியாக கைது. அத்துரேலிய ரத்னதேரருக்கு விளக்கமறியல் உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதிகள் பதவிக்காலத்தில் மேற்கொண்ட முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை. இரண்டாயிரம் ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. சொந்த மண்ணிலேயே அகதியாகும் நிலை வேண்டாம். மன்னாரில் இருபத்தி ஏழாவது நாளாக தொடரும் போராட்டம். ராணுவ சுற்றிவளைப்பின் பின் நாவல்குழியில் காணாமல் போன நபர்கள் வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. மனித புதைகுழிகள் மற்றும் இனப்படுகொலைகளுக்கு நீதி கிடைக்குமா? வடக்கில் இன்று கையெழுத்து போராட்டம். கள்வர்கள் கள்வர்களை விசாரணை செய்ய முடியாது. செல்வம் எம்பி சீற்றம். மீன் பிடிப்பதற்காக ஆற்றில் இறங்கிய குடும்பஸ்தர் பலி. மட்டக்களப்பில் சோகம். பல்கலை மாணவன் மீது பகடிவதை நான்கு மாணவர்கள் கைது.
கொச்சிக்கடை போலீசில் இன்று சரணடைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கம்பஹா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட அவர் நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்தப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த போராட்டம் ஒன்றின் போது சட்டவிரோதமாக ஒன்று கூடியதாகவும் சொத்துகளுக்கு சேதம் விளைவித்ததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது சட்டம் அதிபர் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலியே ரத்னதேரர் நுகேகொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தால் அவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் எஃப் ஜூ வூட்லர் தெரிவித்தார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முன்வைத்து வேண்டுகோளை தொடர்ந்து அவருக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அபேஜன பல கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற ஆசனத்தை பெறுவதற்காக கட்சியின் பொதுச் செயலாளரான வேதனிக்கம விமலதிச தேரர் கடத்தப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு அவரது கையொப்பம் பலவந்தமாக பெறப்பட்டதாக அத்துரலிய ரத்ன தேரர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றே முந்துங்கள்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களது பதவி காலத்தில் மேற்கொண்டதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe வெளிநாட்டு பயணத்திற்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்தே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது வேறு எவருக்கும் எதிரான குற்றச்சாட்டுகள் விசாரணை செய்யப்படும் என்று அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. எனினும் தற்போது வரையில் யாருக்கும் எதிராக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதா என்பதை அரசாங்க தரப்பு தெரிவிக்கவில்லை.
இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது.
மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவினால் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நினைவு நாணயத்தாள் கையளிக்கப்பட்டது. புழக்கத்திற்கான நினைவு நாணயத்தாளாக இது வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்டு ஐந்தாவது நினைவு நாணயத்தாளாகும். தேசிய அபிவிருத்திக்கான அடித்தளமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான மத்திய வங்கியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் சுபீட்சத்திற்கான ஸ்திரத்தன்மை என்று ஆண்டு நிறைவு துணைப்பொருளுக்கு ஏற்ப இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் இருபத்தி ஏழாவது நாளாகவும் சுழற்சி முறையில் இடம்பெற்றது.
மொசலி பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்தரிப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு குறித்த போராட்டத்திற்கு தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலையும் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விட்டு அபிவிருத்தி எதற்கு, அரசே எமது உயிரோடு விளையாடாதே, சொந்த மண்ணிலே அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்டு பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியிலிருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நாவற்குழியில் இராணுவ சுற்றிவளைப்பின் பின் காணாமலாக்கப்பட்ட நபர்கள் தொடர்பான வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நாவற்குழி பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இராணுவத்தால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பின் பின்னர் காணாமலாக்கப்பட்ட இருபத்தி நான்கு பேர்களில் மூன்று பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு ஜாழ்மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக இன்றைய தினம் தேதியிடப்பட்டது. இருப்பினும் நீதவான் இன்றைய தினம் விடுமுறையில் இருந்த காரணத்தால் வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி குறித்த வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடைபெற்ற பகுதியானது சாவகச்சேரி நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்கு உட்படுவதால் குறித்த வழக்கு சாவகச்சேரி நீதிமன்ற நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் தமிழ் இனப்படுகொலைக்கும் நீதி கோருவதற்காக கையெழுத்து சேகரிக்கும் செயல்பாடு வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் இன்று இடம்பெற்று வருகிறது.
அந்த வகையில் குறித்த கையெழுத்து சேகரிக்கும் செயல்பாடு முல்லைத்தீவு நகரில் இன்று கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் யாவனா ஜூட்சன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் கையெழுத்திடும் செயற்பாட்டில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் வடமாகாண விவசாய அமைச்சர் கந்தையா சிவனேசன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் சி லோகேஸ்வரன், முன்னாள் கரைத்துறைப்பற்று தவிசாளர் க விஜிந்தன், மாந்தைகிழக்கு உபதவிசாளர் வரதன், பிரதேச சபை உறுப்பினர்களான அமலன், பவுல்ராஜ், குணம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள், கட்சி உறுப்பினர்கள், பங்கு தந்தையர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
இந்த நிலையில் கையெழுத்து போராட்டமானது இன்றைய தினம் வவுனியா இலுப்பையடியிலும் இடம்பெற்றிருந்தது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டமானது இடம்பெற்றிருந்தது. இப்போராட்டத்தில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், மாநகர மேயர் சுகாண்டீபன் உட்பட பலரும் கலந்து கொண்டு கையொப்பமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்திலும் கையெழுத்து போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கையெழுத்து போராட்டமானது கிளிநொச்சி பொது சந்தைக்கு முன்பாக இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மு சந்திரகுமார், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். குறித்த போராட்டம் இன்றைய தினம் மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்திலும் இடம்பெற்றது. கையெழுத்து போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், அருட்தந்தையர்கள், உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள், பொதுமக்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டு கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
எமது இனத்தை அழித்தவர்கள், உறவுகளை காணாமல் ஆக்கியவர்கள் அதற்கு எதிரான விசாரணையை முன்னெடுக்க அருகதையற்றவர்கள் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார்.
செம்மணி உள்ளடங்கலாக இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகளும் இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் காலை மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்தில் இடம்பெற்றது. இதன்போது தலைமை தாங்கி உரை நிகழ்த்துகையில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுடைய மக்கள் இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுக்கின்ற சர்வதேச நீதிமன்றத்திலே சது சர்வதேச நீதிமன்றத்திலே அவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை நாங்கள் உண்டு பண்ணுகின்ற ஒரு நிக நிகழ்வாகத்தான் இந்த கையெழுத்து வேட்டையை நாங்கள் செய்து வருகின்றோம். குரு முதல்வர் சொன்னது போல எங்களுடைய ஆயர் ராயப்பு ஜோசப் அவர்கள் முதல் முறையாக எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட எண்ணிக்கையை இன்றைக்கு ஐநா வரைக்கும் அந்த எண்ணிக்கை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்து அப்படியான ஒரு சூழலிலே அவர் சொன்ன ஒரு வசனத்தை, கள்ளர்கள் கள்ளர்களை விசாரிக்க முடியாது என்பது போல இந்த நாட்டிலே எங்களுடைய இனத்தை அழித்தவர்கள், இனத்தை காணாமலாக்கியவர்கள், எங்களுடைய இனத்தை இல்லாமல் செய்கின்ற சிந்தனையோடு இருப்பவர்கள் இங்கே அதற்கு எதிரான ஒரு விசாரணையை செய்வதற்கு அருகதை அற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இந்த கையெழுத்து வேட்டை என்பது எங்களுடைய ஐநா வரைக்கும் சர்வதேசத்திற்கும் எங்களுடைய இந்த அநீதி நீதியாக மாற வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த கையெழுத்து வேட்டையை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம்.
நாடு முழுவதும் சுமார் பதினான்காயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி நான்கு குழந்தைகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்கள அதிகாரி ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட பல்துறை போதைப்பொருள் தடுப்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு நிகழ்ச்சியில் இது தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சுமார் பதினான்காயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி நான்கு குழந்தைகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றனர். போலீஸ் நிலையங்களால் அடையாளம் காணப்பட்டு எங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட பல குழந்தைகள் உள்ளனர். குழந்தை உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரிகள் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்காக பணியாற்றி வருகின்றனர். ஆனால் மிகப்பெரிய பிரச்சினை எல்லா இடங்களிலும் ஒருங்கிணைப்பு இல்லாததான். குறிப்பாக போதைப்பொருள் தொடர்பான விவகாரங்களில் அதிகாரிகளால் படோவிட்ட மற்றும் பிற பகுதிகளுக்கு செல்ல முடியவில்லை. குழந்தைகளை மீட்பது மட்டுமல்லாமல் குடும்பத்தை மையமாக கொண்டு பராமரிப்பு மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை உருவாக்கி அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என பரிந்துரைக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை வளாகத்தில் வடக்கு மாகாணத்திற்கான விசேட மகளிர் சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டு நீண்ட காலமாக இயங்காமல் இருப்பதை கண்டித்தும் அதனை விரைவாக செயல்படுத்த கோரியும் கண்டன போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை வளாகத்தில் இன்று கண்டன போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வார்ப்பாட்டம் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மேற்கொள்ளப்பட்டது. நெதர்லாந்து அரசாங்கத்தின் பல மில்லியன் ரூபாய் நிதியில் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாணத்திற்கான விசேட மகளிர் சிகிச்சை மையமானது அதிநவீன வசதிகளுடன் நவீன மருத்துவ உபகரணங்களுடனும் அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் அன்றைய ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த சிகிச்சை மையம் திறக்கப்பட்டு ஒரு வருடத்தினை கடந்தும் இன்று வரை எந்தவொரு செயல்பாடுமின்றி காணப்படுகிறது. இந்த சிகிச்சை மையத்தில் இரண்டு மகப்பேறு மற்றும் பிரசவ விடுதிகள், பெண் நோயியல் விடுதிகள், நவீன வசதிகள் கொண்டு அறுவை சிகிச்சை கூடம், மகப்பேறு தீவிர சிகிச்சை பிரிவு, கருவள பெருக்கம் சிகிச்சை பிரிவு, நோயாளர் கிளினிக் வளாகம் போன்றவற்றை கொண்டு அமைந்துள்ளது. எனவே இந்த சிகிச்சை மையம் செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது இதுவரை காலமும் வடக்கு மாகாணத்திலிருந்து மேற்படி சிகிச்சைகளுக்கு கொழும்புக்கும் நாட்டின் ஏனைய பகுதிகளுக்கும் கடும் சிரமங்களுக்கு மத்தியில் சென்று வந்த பெண்கள் தங்களது காலடியிலேயே சிகிச்சை பெறும் சூழல் உருவாகும். எல்லா வசதிகளும் இருந்தும் தாதியர்கள் உள்ளிட்ட ஆளணி வளம் இன்மையே இந்த சிகிச்சை மையத்தை இயக்க வைக்க முடியாதுள்ளது. அத்தோடு இந்த மருத்துவ உபகரணங்களின் பயன்பாடின்மையை காரணம் காட்டி நாட்டின் ஏனைய பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளுக்கு இந்த உபகரணங்களை வழங்குவதற்கான முயற்சிகளும் இடம்பெறுகிறது. வடக்கு வாழ் மக்களுக்கு என வழங்கப்பட்ட இந்த மருத்துவ உபகரணங்களை எக்காரணம் கொண்டும் வெளியில் எடுத்து செல்ல அனுமதிக்கப் போவதில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
மட்டக்களப்பு மண்முனை வாவியில் மீன் பிடிப்பதற்காக நேற்றைய தினம் ஆற்றில் இறங்கியவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
கோவில்குளம் பிரதேசத்தைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி ஒன்பது வயதுடைய கருவல் தம்பி தங்கவேல் என்பவரை உயிரிழந்துள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மண்முனி வாவியில் வலை வீசி மீன்பிடிப்பதற்காக நேற்றைய தினம் ஆற்றில் இறங்கிய இவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஆழமான பகுதிக்குள் தவறுதலாக சென்றதால் அதிலிருந்து மீள முடியாமல் காணாமல் போயுள்ளார். உறவினர்களும் பொதுமக்களும் போலீசாருடன் இணைந்து தேடுதலில் ஈடுபட்ட போது சடலமாக அவர் மீட்கப்பட்டுள்ளார். காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் அழைப்பின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற திடீர் மரண விசாரணை அதிகாரி வடிவேல் மணிகரன் முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலத்தை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தார். மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
களனி பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரை பகுடி வதைக்கு உட்படுத்திய அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் நான்கு மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நேற்று முன்தினம் சந்தேக நபர்களான பல்கலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் வெள்ளவாயு, ஹபரணி, வவுனியா மற்றும் மககிரில்லு ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் ஆவர். இந்த பகுடிவதை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் மூன்று பல்கலை மாணவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.